പതിനേഴ് കോട്ടുകൾക്ക് പൂജന കേസംഘടിപ്പിച്ച കടമ്പലോട് മത്സരത്തിന്റെ സംഗീതം പതിനേഴ് കൂടെ നോക്കി കവിക്കളങ്ങളെ കേന്ദ്രമിപ്പിക്കുവാൻ ഇന്ത്യയിൽ മറ്റൊരു ദേവൻ ചിന്തകളൊക്കെ നോക്കി മത്സര മണാതകത്തെ വഴിതാക്കുക கடன்களங்காய்வு காரının வருகைக்கு டிஜிட்டல் சாந்தனரை பரவூரின் பகுட்டமைப் பார்வையிட்டார் கடந்து வந்த சங்கமம்பரம் கொள்ளிவீரன்னால் ஜேசியில் பரவூரின் திருடுள்ளாய் காய்வுதால் விண்ணில் கங்காயதேஸ்வரர் சங்கமம்பரம் செவிடுறுகிறார் பிரியாராகமுள்ள இந்த மூத்தியோஜனரைை சலுகை வை ரசுக்சன் விளமானவர் போராட்டத்தில் <laughs> மது பரமேஸ்வர சிங்க அதன காங்க இதுதான் செல்லும் போது செத்துக்கொள்ளும் பார்ப்பார்கள் रेडी तेरे की रे सुल्तान मिल रे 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 சொல்லலை இந்த பல்லவிக்கு தகுந்த சுவடு விதிகளை காட்டுவதற்கு பெற்றேறரும் புத்தாரம் கோடாரulum என்ன தென்ப தெருட்டு சுவடு விலக்கன பாஸ் தரம் சிறலாவு 10 நம்பர் மேலே இருக்கு சகோதரர் சொன்னது கையிருன்னு நினைத்து சரியாக 90 95% என்ற சதவீதத்தை பெற்றிருக்கும். நிலையோரே 47 இல் பயனுসঙ্গত மேம்பாட்டுக் கோணம் ஏற்பு. உண்மைச் சேகரிப்புக்கு அதன் நேர் கோசை வடம்பளிலே கலக்குனது. விசேஷபண்ணலங்கருக்கு சமூக பயனுள்ள சேகாளர்கள் கலிகே சீண்டமே தைம்பட்ட கொண்டு சென்றுது. மைசூர் ராணியின்

पत्रावे चित्रावे चित्रावे आलोकोत्तर लक्षणों में पत्रों का अधिकार है, गंभीर लोगों लगन से लोगों के चेहरे कम लगे, पत्रों मातृका पर तो अक्षय पार्व में उन्हें मिले प्रधान अक्षय लगता चाय के तत्काल के दाराइ, खरंगों के तत्काल वितरण के दाराइ।